ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்களுடைய S Kumar Andaman channel. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ. இன்றைக்கி என்னென்னா, இந்த மாடு பால் பீச்சுறது எப்படி நான் காட்ட போகிறேன் பாருங்கள். இவர் யாருன்னு தெரியும் உங்களுக்கு ஆல்ரெடி அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம தொல்லி அடித்தது, நாற்று நட்டது அவங்க தான். நம்ம அந்த வீடியோ காமிச்சிருக்கோம் ஆல்ரெடி. இப்போ பால் பீச்சது எப்படின்னு காட்ட போகிறோம். அவர் தான் பீச்ச போகிறாரு. இங்கே பாருங்க, அடுத்து ஆரம்பிக்க போகிறாரு. பாருங்க, எடுத்து வச்சாரு சட்டியை வச்சு. ஐஸ் ஒரு சவுண்டு கிடைக்குது பார்த்தீங்களா? அதுதான்.
கண்ணுக்குட்டி தெரியல.
ஆக்சுவலி கண்ணுக்குட்டியும் பக்கத்துலேயே இருக்கணுமா, அப்போ தான் பால் கொடுக்கும். இங்கே கண்ணுக்குட்டியை தாய் அந்த பாருங்க, அந்த பக்கம் பாருங்க, பக்கத்துல இருந்தால் தான் அது பால் கொடுக்கும். பேசாமல் நம்மளாம் கை வச்சோம்னா உதஞ்சிரும். அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆள், அவங்களுக்கு தான் தெரியும். பாருங்க, இயற்கை பாருங்க, அருமையான இடம், லொக்கேஷன் இங்கே பாருங்க, ஃபுல்லாக. பாருங்க, செம்ம இடம், சூப்பராக இருக்குது. அந்த மாதிரிலாம் இல்லை அதிகமாக இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நான் ஏதோ ஊருக்கு வந்ததில் இதில் காட்டுறேன் பாருங்கள். இதான் தாய்க்கும் பிள்ளைக்கு உள்ள பாசம். அது பால் குடிக்க ரெடியாக இருக்குது. நம்ம பீச்சிட்டு பாக்கி அதுதான் குடிக்க போகுது.
காலையில் பாலை வச்சவர் தயிர் மோர் ஊற்றி வச்சுட்டு போகிறோம். குழம்பு வேற இருக்கு, மீன் வறுவல் இருக்கு.
நம்ம இந்த பாலை தொட்டு அப்படி இழுத்தோம்னா சலக்கிற நேரம் பாருங்க.
அப்போ விளக்கெண்ணெய் தேவையில்லை உங்களுக்கு?
விளக்கெண்ணெய் தேவையில்லை.
வாவ்.
ஐயோ ஐயோ, வெக்கமா? மாமா வருவா கூப்பிட்டா? மாமா வருவா, மாமா வருவா.
மறுபடியும் தொட்டு.
ஏன் பேசுவாங்க மாப்பிள்ள?
ம், முக்கியம் அது சட்டி பறந்துடும் உங்களுக்கு.
பாருங்க, பால் பீச்சியாச்சு. அருமையாக பீச்சிருக்கா. பாக்கி நீ கண்ணுக்குட்டி கொடுத்துருவாங்க.
நம்ம வந்து 2 லிட்டர் பிடிச்சிருக்கோம். கண்ணுக்குட்டி 1 லிட்டர் குடிக்கும்.
1 லிட்டர் அதுக்கு. ரைட், இருந்தாலும் right
ஆ, 1 லிட்டர். அதுதான் கண்ணுக்குட்டி தெம்பாக இருக்கும். அடுத்து சீக்கிரமாக அது மனுவாகும்.
right right, okay, super. என்ன கண்ணுக்குட்டி அவுத்துடல நீங்கள்?
இந்த அவுத்துறேன்,
பாருங்கள், அவங்க 2 லிட்டரு பீச்சிருக்காங்க.
இந்த கண்ணுக்குட்டி அவுத்து விட்றோம் பாருங்க.
நீ இருக்க இன்னும் இருக்குது, 1 லிட்டருக்கு மேலே இருக்குது. அது கண்ணுக்குட்டிக்கு. ஆனால் எல்லாத்தையும் பீச்சக்கூடாது. பாருங்கள், விட்டோன்னு பாருங்கள், கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டாங்க. அதாவது வேலையை காமிச்சிருச்சு பார்த்தீங்களா? அது
இது நம்ம நாட்டு மாடு. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்கேன் இந்த மாடு.
10 வருஷமாக வளர்க்குறீங்களா?
ஆமாம், 10 வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அந்த மாடு.
வாவ்.
நாட்டு மாடு.
ம்,
நம்ம என்ன சொன்னாலும் கேட்கும் அந்த மாடு. கூப்பிட்டாலும் வரும்.
பரவாயில்லையே. ம்,
பைக்கிலே வந்தாலும் பின்னாடி ஒடியாரக்கூடிய மாடு அந்த நாட்டு மாட்டுடைய ரொம்ப சக்தி. வா.
ஆ, ரைட், பரவாயில்ல, சூப்பர்.
ம், ரொம்ப செல்ல பிள்ளையாக இருக்குது. நம்ம ரொம்ப பழகி அதோட ரொம்ப ஈடுபாடாக இருந்ததுனால நம்மளை நம்பும்.
ரைட். அது அது மிருகங்களுக்கு அதுகளுக்கு தான் தெரியும் அந்த இதெல்லாம், வாய் பேசாத ஜீவன்களுக்கு.
இல்லைன்னா மற்ற ஆளுகள்லாம் ம், ஆமாம். பாரு, ஏய் பாரு, ஏய் பாரு, பாரு, ஆ பாரு, ஆ ஓகே.
ஐ ஷாஸ்.